இந்தியாவிடம் ஆசை வார்த்தைகள் கூறி இந்தியாவை ஏமாற்ற நினைக்கிறாரா ட்ரம்ப்? அதுதான் இன்னைக்கு டாபிக். வாங்க மக்களே, இந்த டாபிக் பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம வீடியோஸில் முன்னாடியே சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த ரெண்டு மாதத்தில் கிட்டத்தட்ட அமெரிக்கா இந்தியா மேலே ஐம்பது பர்சன்ட் சாங்ஷன்ஸ் போட்டுட்டாங்க. அதாவது இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஐம்பது பர்சன்ட் வரி அங்கே இருக்கிறவங்க கட்டணும். நம்ம வீடியோஸில் முன்னாடியே சொல்லியிருந்தோம். அது எதுக்குப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அமெரிக்கா சொன்னது, நீங்கள் ரஷ்யன் ஆயில் வாங்குறீங்க, ரஷ்யன் ஆயில் வாங்குறதால நீங்கள் கொடுக்குற காசு உக்ரைன் போருக்கு ரஷ்யாவை ஊக்குவிக்குது, அதனால உங்கள் மேலே டேக்ஸு அப்படின்ட்டானுங்க யூஎஸ்ஏ. இப்போ இது எல்லாத்தையும் இன்டர்நேஷ்னல் இருக்கிற ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்து இந்தியாவை கண்ட்ரோல்குள்ளே, அதாவது கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக அமெரிக்கா செஞ்ச சில ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு சொன்னாங்க. ட்ரம்ப் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பார் அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளை மிரட்டி பார்த்தாங்க, சைனா கூட சேரக்கூடாது, ரஷ்யா கூட சேரக்கூடாதுன்ட்டு. ஆனால் ரிவர்ஸில் ஆகிடுச்சு. சைனா கூடயோ ரஷ்யா கூடயோ இப்போ இந்தியா சேர்ந்ததால் அமெரிக்கா லைட்டாக அப்படி ஷாக் ஆகி ஜெர்க்காகி பேக் அடித்தானுங்க. இப்போ மார்க்கோ ரூபியோ அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி, அமெரிக்காவுடைய செக்ரட்டரி என்ன சொல்கிறான்னா, இந்தியாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகள், சொல்லப்போனால் இந்தியா வந்து அமெரிக்காவோட ஒரு ஸ்பெஷல் ஃப்ரெண்டு, இப்படி ஒரு ஃப்ரெண்டை நாங்கள் இழக்கிறதுக்கு என்றைக்குமே யோசிக்க மாட்டோம் அப்படிங்கிறத மார்க்கோ ரூபியோ அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் பிரசிடெண்ட்டுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க, அதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்தியாவுக்கு புதிய அம்பாசிடர் நாங்கள் நியமிக்க போகிறோம், அவர் பேர் செர்ஜி கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா எலெக்ஷன் கொஞ்ச நாள் முன்னாடி நடந்துச்சு. அந்த எலெக்ஷன் அப்போ ட்ரம்ப் கட்சிக்கு பொருளாளர் செயலாளராக இருந்தவர் தான் இந்த செர்ஜி கிரார் அப்படிங்கிறவர். இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ட்ரம்ப் கட்சியில் பல வருஷமாக வேலை செய்கிற ஒருத்தர். அவர் வந்து ட்ரம்ப்போட ஃப்ரெண்டு, ட்ரம்ப்போட ஃப்ரெண்டோட மகன் இந்த செர்ஜி கார் அப்படிங்கிறவர். பல பொறுப்புகளை அந்த கட்சியில் வந்து நியமித்து வேலை செஞ்சுருக்காரு. இப்போ இந்த அம்பாசிடர் பொறுப்பை அவர்கிட்ட வந்து ட்ரம்ப் கொடுக்குறாரு. எதுக்கு? ட்ரம்ப்பு சொல்கிற மாதிரி இந்தியா கிட்ட அவர் சொல்கிறத எடுத்து சொல்கிறதுக்காக இவர் வர்றாரு. என்ன பண்ணாலும் ட்ரம்ப்போட அல்டிமேட் யோசனை என்னவாக இருக்குன்னா, அந்த நாட்டில் விளையிற அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸை இந்தியாவில் செல் பண்ணணும். ஏன்னா அங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் விவசாயம் பண்ணுறானுங்க, ஆனால் விற்கிறதுக்கான இடமே இல்லை. யூரோப்லலாம் விற்கவே முடியாது. கிட்டத்தட்ட அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கோடி கணக்கில் மெட்ரிக்ஸ் டன்னு, ஆயிரம் டன்னு பத்தாயிரம் டன்னு விற்பாங்க. அவ்வளோ ப்ராடக்ட்ஸை விற்கக்கூடிய ஒரே இடம் இந்தியா தான். அவ்வளோ பேர் வாங்கி இங்கே தான் சாப்பிடுவாங்க. அப்போது அந்த விவசாயிகள் அங்கே இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது. அந்த விவசாயிகள் ஏற்ற மார்க்கெட் எதுனா இந்தியா தான். ஸோ இந்தியாவில் தான் நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை விற்கணும். அதே மாதிரி அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்துக்கு அடுத்து டெய்ரி ப்ராடக்ட்ஸ். இவ்வளோ டெய்ரி ப்ராடக்ட்ஸ் யூட்டிலைஸ் பண்ணுறவங்க அமெரிக்கன்ஸு, ஆனால் அவங்கள விட அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணுறது நம்ம இந்தியன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கணக்கெடுப்பில் இருக்குது. அதனால அவங்களோட டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எக்கச்சக்கமாக அவங்க கையில் இருக்குது, விட்டோம்னா அப்படியே கெட்டு போயிடும். அதெல்லாம் இந்தியாவில் விட்டு காசாக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இந்தியன் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்குது. நம்ம ஏன் அவங்க பாலை வாங்கி கொடுக்கணும்? நம்ம நாட்டில் நம்ம நாட்டு மாடு வச்சு பாலெல்லாம் கறக்கலாமே, எதுக்கு அமெரிக்கன் மாடு ஜெர்சி மாடோட பாலெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் ஒரு பாலிசி வச்சுருக்குது. எப்படி பார்த்தாலும் அவங்க நாட்டு ப்ராடக்டை நம்ம நாட்டில் விற்கணும் அப்படிங்கிறது அவங்களோட பாலிசி. அது கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நம்ம கவர்மெண்ட் எந்த மாதிரி பாலிசிஸ் எடுக்குது அப்படிங்கிறத வச்சு தான் இருக்குது. முதல்லலாம் மோடியை எதிர்த்து பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பிரைம் மினிஸ்டருக்கு எதிர் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விடலை, இந்தியாவின் சட்டத்திட்டங்களையும் பாலிசியும் தான் நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு குறியாக சொல்கிறோம். எங்கள் நாட்டு ப்ராடக்ட் எப்படி உங்கள் நாட்டில் விற்க முடியாதோ அதே மாதிரி உங்கள் நாட்டு ப்ராடக்ட்டில் எங்கள் நாட்டில் விற்க முடியாமல் நாங்கள் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பயமுறுத்துகிற மாதிரி ஜாலியாக சொல்கிறாங்க நம்மக்கிட்ட. ஸோ இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, இந்தியா விசிட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இவர் எப்போ இந்தியா வருவார் அதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் இந்தியா விசிட் பண்ண போகிறேன், மோடியை வந்து நான் பர்சனலாக மீட் பண்ண போகிறேன். இது வரைக்கும் எல்லா பிரைம் மினிஸ்டர்ஸும் பிரசிடெண்ட்டும் அவங்கள போய் பார்த்துட்டு இருந்தவர் இப்போ ட்ரம்ப் இந்தியா வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவாட் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் இருக்குது. இந்த குவாடுனா நாலு நாடுகள் சேர்றது தான் குவாடு. India, Japan, Australia, U S A, இந்த நாடு நாடுகள் சேர்ந்து பேசினா அதுக்கு பேர் குவாடு. எப்படி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எஸ்சிஓ மீட்டிங் அப்படிங்கிறது ஒரு மீட்டிங் சைனாவில் நடந்துச்சோ அதே மாதிரி இந்தியாவில் இப்போ குவாடு மீட்டிங், ட்ரம்ப் இந்தியாவே வர்றேன் அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு இந்த மீட்டிங் திடீர்னு இந்தியாவில் நடக்குது, இத்தனை வருஷம் இல்லாமல் ஏன் திடீர்னு குவாடு மீட்டிங் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி S C O meeting India, China, Russia மூணு நாடுகள் சேர்ந்து நடத்துச்சு. அமெரிக்கா அதில் அல்லு விட்டுச்சு. இப்போ நாங்கள்லாம் சேர்றோம், நீங்கள் அல்லு விடுங்கடா அப்படிங்கிறத லைட்டாக சிம்பாலிக்காக நம்மால் எடுத்து சொல்கிறாரு மற்ற நாடுகளுக்கு. யார்? ட்ரம்ப்பு. சரி, ஏன் ட்ரம்ப்புக்கு இந்தியா மேலே திடீர்னு இவ்வளோ பாசம்? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மிரட்டி பார்த்தாங்க, இப்போ உருட்டி பார்த்தாங்க, இப்போ கெஞ்சி பார்க்குறாங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு என்னென்னா ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான மூவு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, ட்ரம்ப் எடுத்த இந்த இந்தியா விசிட் இந்தியாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு நினைச்சது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்தியா ரஷ்யா சைனா கூட சேர்ந்தது தான் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.